Praise the Lord. நல்லா இருக்கீங்களா? இந்த மாசம் ஆண்டவர் நமக்கு உபாகமம் பதினொன்னு இருபத்தி ஏழுல ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். எப்போ? அவருடைய வார்த்தைக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம். ஆனா இன்னைக்கு பாருங்க, ஒரு மூணாவது பரிசுத்தவான் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை எப்ப பெற்றுக்கொள்ளுகிறாருன்னு பார்க்கலாம். யாத்திராகமம் மூணு பன்னெண்டு பைபிள்ல வாசிக்கிறேன், கவனிச்சு பாருங்க. அதற்கு தேவன், நான் உன்னோட இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். கர்த்தர் சொல்றாரு, நான் உன் கூட இருப்பேன். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! இன்னைக்கு வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன் நம்ம கூட இருக்கிறதா மிகுந்த ஆசீர்வாதம். அவர் இருந்தாதான் பெரிய ஆசீர்வாதம். இன்னைக்கு மோசேட்ட ஆண்டவர் சொல்றாரு, நானூத்தி முப்பது வருஷம் என் ஜனங்க பாட அனுபவிச்சிருக்கிறாங்க, கண்ணீர் விட்டுருக்கிறாங்க, என் ஜனத்தை விடுதலை செய்வதற்கு நான் உன் கூட இருக்கிறேன். அதுதான் அடையாளம். என் ஜனத்துக்கு முன்னாடி நான் உன் கூட இருக்கிறது தான் அடையாளம். பார்வோனுக்கு முன்னாடி நின்னு நீ பேசுற பாரு, நான் தான் உன்னை அனுப்பினேங்கிறதுக்கு நான் உன் கூட இருக்கிறேன், அதுதான் அடையாளம். இன்னைக்கு அந்த வார்த்தைக்கெல்லாம் உடனுக்குடனே கீழ்ப்பிடிச்சதுனாலதான் மோசேக்கு பெரிய ஆசீர்வாதம் உண்டாச்சு. என்ன ஆசீர்வாதம் கேக்குறீங்களா? கர்த்தர் உன்னோட இருப்பேன்னு சொன்னார்ல, சும்மா சொல்லல, கடைசி வரையில் இருந்தார். மோசேயோட எங்க போனாலும் கூடவே இருந்தாரு. கடைசியில மோசே மரணம் சம்பவித்த போதும் இறந்த போதிலும் கூட இருக்கிறவங்க அடக்கம் பண்ணல, கர்த்தரே அடக்கம் பண்ணியிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. யாருக்கும் மோசே அடக்கம் பண்ணின இடம் யாருக்குமே தெரியாது. வானங்களையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவனுக்கு மாத்திரமே தெரிந்த ஒரு விஷயம் மோசே அடக்கம் பண்ணப்பட்ட ஒரு இடம். அப்போ சொன்ன வாக்குத்தத்தம் உண்மையா நிறைவேறிச்சா? கூடவே இருந்தார், மோசேயோட கூடவே இருந்தார். இன்னைக்கு நம்முடனே கூட சர்வ வல்லமுள்ளவர் இருக்கிறார். எப்ப தெரியுமா? அவருடைய கட்டளைக்கு அவருடைய வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படியும் போது நம்ம கூடவே இருந்து கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார், சகலத்திலையும் ஆசீர்வதிப்பார். அழகா நம்மளை நிறுத்தமும் நடத்த அவர் வல்லமுள்ளவரா இருக்கிறார். இந்த வீடியோ தொடர்ச்சி பாருங்க, எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.